சில நாட்களுக்கு முன்னாடி நடிகை_கஸ்தூரி அவர்கள் பேசின விஷயம் வந்து மிகுந்த சர்ச்சைக்குள்ளானது. இந்த சர்ச்சைக்குள்ளான அவர் பேசின அந்த விஷயத்துக்கும் ஆகம நூல்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. அது சைவ ஆகம நூல்களாக இருக்கலாம், வைணவ ஆகம நூல்களாக இருக்கலாம். இந்த ஆகம நூல்களில் அந்த சர்ச்சைக்குரிய விஷயங்கள் சொல்லப்பட்டதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி சில விஷயங்களை நான் சொல்கிறதா இருக்கேன். என்னோடய முகநூலில் வந்து ஐந்து பேர்களை பற்றி முதல்ல ஒரு குறிப்பு எழுதியிருந்தேன். அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, அவங்க ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்கள பற்றி தெரியாமல் நம்ம சொல்லக்கூடிய தேவரடியார்கள், தேவதாசிகள், ருத்ர கணிகர்கள், ஆடல் மகளிர்களை பற்றி பேச போகிறோம் இல்லையா? அந்த விஷயத்தை இவங்களை பற்றி தெரியாமல் பேசுகிறது ரொம்ப கஷ்டங்க. இவங்க யார் அப்படின்னா, முதல் நபர் ஆச்சாரியார். இந்த ஆச்சாரியார் யாருன்னா, சிவனுக்கு ஐந்து முகங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஐந்து மூர்த்தங்கள், ஐந்து தலைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த தலை வந்து சதாசிவ மூர்த்தின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஐந்து மூர்த்தங்கள்லேருந்து பிறந்தவங்க தான் இந்த ஆச்சாரியார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவ சிவாச்சாரியார்கள் அல்லது ஆதிசைவர்கள் அல்லது சிவபிராமணர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த அதாவது சிவனோட உடம்புலேருந்து பிறந்தவங்க எல்லாருமே வந்து இந்த சிவாச்சாரியார்கள் தான். அதில் ஐந்து பிரிவாக பிரிக்கிறாங்க. அதில் முதல்ல சொல்கிறவர் தான் இந்த ஆச்சாரியார். இந்த ஆச்சாரியார் வந்து சிவனோட மூர்த்தத்திலிருந்து, அதாவது தலையிலிருந்து பிறக்கிறார். அதனால இவர் எல்லாருக்கும் முக்கியமானவர். எல்லாரும் எல்லாத்தையும் விட எல்லாரையும் விட இவருக்கு வந்து அதிகாரம் அதிகமாக இருக்குது. இவர் தான் எல்லாருக்கும் தீட்சை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பவர் இருக்குது. இவர் வந்து டெய்லி செய்யக்கூடிய நித்திய பூஜையாக இருக்கலாம், நைமித்திய பூஜைன்னு சொல்லக்கூடிய மற்ற விசேஷ காலங்களில் செய்யக்கூடிய பூஜைகளாக இருக்கலாம், பிரதிஷ்டை பண்ணுற விஷயமா இருக்கலாம், பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லுவோம் இல்லையா அது. ஸோ பண்டிகை காலங்களில், அப்புறம் வந்து பரிகார பூஜைன்னு இருக்கு இல்லையா, இது எல்லாமே செய்கிறதுக்கு உகந்தவர் அல்லது தகுதியானவர் அல்லது அதிகாரம் உள்ளவர் இவர் ஒருத்தர் தான். இவர் வந்து சிவனோட தலையிலிருந்து பிறக்கிறார். அதுக்கு அடுத்து சொல்லப்பட்ட அர்ச்சகர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப், சரிங்களா? அர்ச்சகர்கள் யார் அப்படின்னா சிவனோட முகத்திலிருந்து பிறக்கிறாங்க. அவங்க வந்து அர்ச்சகர்கள். அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, என்ன உரிமை இருக்குது அப்படின்னா, இவங்க வந்து டெய்லி செய்யக்கூடிய நித்திய பூஜைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அர்ச்சனையிலேருந்து அந்த அபிஷேகத்திலேருந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, டெய்லி பண்ணணும். தீபாராதனை அதெல்லாம் காட்டுறதுலாம் அது வந்து அந்த இந்த நித்திய பூஜையில் வருது. இதெல்லாம் செய்யக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த அர்ச்சகர். இவருக்கும் அந்த பிரதிஷ்டை பண்ண பிராண பிரதிஷ்டை பண்ணக்கூடாது, கும்பாபிஷேகத்துக்கு நடக்கக்கூடிய விசேஷ காலங்களில் நடக்கக்கூடிய பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு இவருக்கு அதிகாரம் கிடையாது. உற்சவ காலங்களில் நடக்கக்கூடிய பூஜைகளுக்கு இவருக்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் இவர் டெய்லி கோயிலில் நடக்கக்கூடிய பூஜை மட்டும் இவர் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அதிகாரம் மட்டும் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இது மீறி செஞ்சாங்க, இதுக்கு மீறி நடந்தது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த ராஜ்யத்தில் பெரிய நாசம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி இந்த நூல்களில், ஆகம நூல்களில் குறிப்பு இருக்குது. குறிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே காமிகாகமம் அப்படிங்கிற ஒரு ஆகம நூலுங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் சத்யஜோதா சிவாச்சாரியார் அப்படிங்கிற ஒரு ஒருத்தரால் எழுதப்பட்டது. இவர் தமிழாக்கம் பண்ணியிருக்கிறார். மேலே இந்த நூலோட மேல் பகுதியில் எப்படி இருக்கும்னா பல்லவ கிரந்த எழுத்துக்களால் எழுதப்பட்டிருக்கும். கீழ்ப்பகுதி அடிப்பகுதியில் முழுக்க தமிழ் எழுத்துக்களால் அதோட விளக்கங்கள் இருக்கும். சரிங்களா? இப்படி தான் அந்த நூல் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய கிரியாபாதம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த கிரியாபாதத்தில் இருக்கக்கூடிய சில சாப்டர்ஸில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போது ரெண்டாவது நம்ம அர்ச்சகரை பார்த்தோம். மூணாவது யார் அப்படின்னா அவர் வந்து ஸ்தானிகர். இவர் வந்து சிவனோட இருதயத்திலேருந்து பிறக்கிறவருங்க. சரிங்களா? இந்த ஸ்தானிகர்னாலும் அவரும் வந்து சிவாச்சாரியார்களில் ஒருத்தராக இருக்கார், குருக்களில் ஒருத்தராக இருக்கார், ஆதி பிராமணர்கள் ஒருத்தராக இருக்கிறாரு. அந்த மாதிரி யாரெல்லாம் இன்றைக்கி நம்ம பெயர்களை நம்ம கேள்விப்படுறோமோ அந்த மாதிரி விஷயங்களில் இவரும் ஒருத்தராக இருக்கார். இவர் என்ன, இவருக்கான உரிமை என்ன, இவருக்கான அதிகாரம் என்னென்னா, இவர் வந்து உற்சவ காலங்களில் அந்த சுவாமிஜியை புறப்பாடு எழுந்தி போகிறார் இல்லையா, அந்த போகிறதுக்கான பேரங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது தேராக இருக்கலாம், அல்லது சிவிகையாக இருக்கலாம், அல்லது பல்லக்கா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அதுகளுக்கு அலங்காரம் செய்கிறதுக்கு இவருக்கு உரிமை இருக்குது. அதுதான் இவரோட அதிகாரம். சரிங்களா? வேறு எதுக்கும் இவருக்கு டெய்லி நடக்கிற அந்த நித்திய பூஜையோ நைமித்திய பூஜையோ பிரதிஷ்டையோ அப்புறம் மற்ற காரியங்கள்லாம் அவர் செய்யக்கூடாது, பரிகார பூஜையெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி செய்தார்னா அந்த ராஜ்யம் வந்து நாசத்தை அடையும் அப்படிங்கிற குறிப்பும் இருக்குது. அதனால் அவருக்குன்னு உரிமை கொடுக்கப்பட்ட அந்த இதை தாண்டி அவர் வேறு எதுவும் செஞ்சார் அப்படின்னா அந்த தேசம் நாசமடையும். அதுக்கு அடுத்து குக்கியத்திலிருந்து பிறந்தவர், அதாவது மறைவிடம்னு சொல்கிறோம், சிவனோட மறைவிடம் அல்லது அது மறைக்கப்பட்ட இடம்னு சொல்கிறோம் இல்லையா, மறைவான பகுதி அப்படின்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அங்கேருந்து பிறந்தவர் தான் இந்த பாசகர். இந்த பாசகரோட அதிகாரம் என்ன இருக்குது அல்லது உரிமை என்ன இருக்குன்னா, இவர் வந்து மடப்பள்ளியில் அந்த நைவேத்தியம் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அதை செய்யக்கூடியவர் அல்லது அதை வந்து அதுக்கான வேலைகளில் ஈடுபடக்கூடியவர் வந்து அந்த பாசகர். இவர் வந்து மடப்பள்ளி அந்த வேலையை மட்டும்தான் பார்க்கணும். மற்ற வேலையிலலாம் இவர் ஈடுபட்டார்னா, நைமித்திய பூஜையோ அல்லது நித்திய பூஜையோ செஞ்சார் அப்படின்னா அந்த தேசம் வந்து நாசமடைஞ்சிரும். அதுக்கு அடுத்து பாதத்திலிருந்து, சிவனோட பாதத்திலிருந்து பிறந்தவங்க தான் பரிசாரகர் அப்படிங்கிற கடைசி ஐந்தாவது ஆள். இவர் வந்து பாதத்திலிருந்து பிறந்திருக்காரு. இவருக்கான அதிகாரம் என்ன அப்படின்னா, அபிஷேகம் தீர்த்தம் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பூஜைக்கான பொருள்களை எல்லாம் உபகரணங்களை எல்லாம் சேகரித்து கொண்டு வந்து கொடுக்கறது அந்த ஆச்சாரியருக்கோ அல்லது அர்ச்சகருக்கோ கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பணியை தான் இந்த பரிசாரகர் பண்ணணும். இதை மீறி வேறு ஏதாவது பண்ணார் அப்படின்னா அந்த தேசம் நாசமடைஞ்சிரும் அப்படிங்கிற குறிப்பும் இருக்குது. இந்த அஞ்சு பேரை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க ரொம்ப முக்கியமானவங்க. இவங்களை பற்றி பின்னாடி நான் மற்ற தகவல்களை பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். நன்றி, வணக்கம்.